ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து மூன்றாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். சொல்லாய் திருமார்பா உனக்காகி தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி மல்லா குடமாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவிண்ணகரானே. சொல்லாய் திருமார்பா உனக்காகி தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி மல்லா குடமாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவிண்ணகரானே. பெருமாளை பலவிதமாக கூப்பிடுறார் பாருங்க. மல்லா மிடுக்கு மிக்கவனே, மல்லர்களை இழுத்த போது மிடுக்குடன் அவர்களை ஜெயித்தான் மல்லா. குடமாடி குடமாடு கூத்தனே, மதுசூதனே மதுகைடவர்கள், இந்த மாதிரி மது என்கிற அர அரக்கனை அழித்தவனே. உலகில் செல்லா நல்லிசையாய். சாதாரணமாக உலகில் நடைமுறையில் பார்க்க முடியாது இதை. இந்த மாதிரி என்ன இசைனா புகழ், சாதாரணமான இந்த மாதிரியான புகழை பார்க்க முடியாது. அதான் அபூர்வமான புகழை உடையவனேங்கிறத உலகில் செல்லா நல்லிசையாய், இசைனா புகழ் ஞாபகம். திருவிண்ணகரானே, பெருமாள் திருவிண்ணகரில் எழுந்திருக்கும் பெருமானே, நம்பி நல்ல குணங்களால் பரிபூர்ணமாக இருப்பவனே அப்படின்னு, நல்ல குணங்களால் பரிபூர்ணமாக இருப்பவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டார். எப்படிலாம் கூப்பிட்டார்? மல்லா குடமாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவிண்ணகரானே நம்பி அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டார். இப்போ திருமார்பா இன்னும் கண்டினியூ ஆகுது. லக்ஷ்மியை மார்பில் வைத்திருப்பவனே, லக்ஷ்மி ஸ்ரீவத்சவக்ஷனே ஸ்ரீவத்சவக்ஷசனே அப்படின்னு பெருமாள்கிட்ட கூப்பிடுறான். கூப்பிட்டுட்டு சொல்லாய், சொல்லாய்னா கேட்டுக்கோ, நான் சொல்லு, என்ன சொல்லணும்? உனக்காகி தொண்டுபட்ட நல்லேனை, உனக்காகவே நான் தொண்டுபட்டேன், அடிமைப்பட்டு உனக்காகவே ஆட்பட்டு இருக்கிறேன், உனக்காகவே என்னை விட்டு கொண்டிருக்கிறேன். அவனை அந்த பட் அப்படிப்பட்ட என்னை வினைகள் நலியாமை நம்பு. வினைகள் வந்து என்னை தாக்கும்படியாக, தாக்கு தாக்காதபடியாக, என்னை சோர்வடையச் செய்யும்படியாக, என்னை நோவடையச் செய்யும்படியாக நம்பு ஆசிரை, ஆசிரைனா காப்பாற்று, உன்னுடைய உன்னுடைய பாதுகாப்பில் என்னை வைத்துக்கொள். அதான் சொல்ல. இதுக்கு எஸ் சொல்லணும் பெருமாள். இன்னும் பெருமாள் பதில் சொல்ல போனால் என்ன சொன்னார் தெரியல, ஆனால் சொல்லாய் நீர் இதை கேட்டுண்டு பதிலையும் சொல்லுவான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சொல்லாய் திருமார்பா உனக்காகி துண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாவ நலியாமை நம்பு அப்படின்னு சொன்னார். பாசுரம் படிக்கிறது ஒன்றும் கஷ் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். சொல்லாய் திருமார்பா உனக்காகி துண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி மல்லா குணமாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவிண்ணகரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.